பரதநாட்டியம் பரதநாட்டியத்தில் நீங்கள் வேற லெவல்ல நிறையா விஷயங்கள் பண்ணியிருக்கீங்க ஒரு உண்மை சொல்லணும்னா உங்களுடைய பேட்டியில தான் நீங்கள் எடுத்த ஒன்னா பரதநாட்டியம் பத்தி கேட்டீங்க நிறையா பேர் அதை ஒரு பொருட்டாக மதிச்சதுல ஓ நீங்கள் வந்துட்டு பரதம் கலைஞரா அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போயிடுவாங்க எனக்கு கோடிங் ரொம்ப பிடிக்கும் டிசைனிங் ரொம்ப பிடிக்கும் உட்காந்து கேம்ஸ் கிரியேட் பண்ணிட்டு டிராஃபிக் லைட் சிஸ்டம் கிரியேட் பண்ணிட்டு இருப்பேன் பேரோல் டிசைனிங் க்ரியேட் பண்ணிட்டு இருப்பேன் அதை எப்படி ஆட்டோமேட் பண்ணுறதுன்னு கிரியேட் பண்ணிட்டு இருப்பேன் என்னை சுற்றி இருக்க நண்பர்களில் என்னை வந்துட்டு ஜாம்பின்னு கூப்பிடுவாங்க ஏன்னா உனக்கு வந்துட்டு ரொமான்ஸ் இல்லை கெமிஸ்ட்ரி இல்லை எப்போ பார்த்தாலும் கோடிங்னு வாங்க ஆனால் எனக்கு அதுதான் வந்துட்டு பிடிச்சிருக்கு இங்கே ஒரு அப்துல் கலாமோட பெரிய ரசிகை அப்படிங்கிற ஒரு விஷயம் கேள்விப்பட்டோம் எப்படி மேம் அவர் மேலே உங்களுக்கு அவ்வளவு ஈர்ப்பேடி ஏன்னா வந்து அவரோட பர்த்டேக்கு வந்து நீங்க ராமேஸ்வரத்துல இருக்கிற இடத்துக்கு நீங்க போவீங்க வருஷம் வருஷம் போயிருவீங்க அவருக்காக சில விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கிறீங்க இருபத்தஞ்சு லட்சத்துக்கு மேல மரக்கன்றுகள் வந்து வச்சிருக்கிறீங்க அவர் தான் என்னோட ரோல் மாடல் அப்படின்னு சொல்லி எல்லா இடங்கள்லயுமே எல்லா ஸ்டேஜ்லயுமே நீங்க சொல்லியிருக்கீங்க மத்தவங்களுக்கு எப்படின்னு தெரியலங்க நான் ஒரு டெக்னோ கிரியேட் அதாவது தொழில்நுட்பம் சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு மனிதர்னு போது அப்துல் கலாமை வந்துட்டு நீங்களா தலைவரா பார்த்தாலும் எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு மிசைல் மேன் ஒரு டெக்னாலஜி ஒரு என்டெட் பெண்களுக்கு அப்படின்னு எப்போ மிஸ் மிஸ்டம்லரை டைட்டில் வின் பண்ணிவிட்டு சில ஆர்கனைசேஷன்ஸ் ஏன்னா வந்துட்டு அவங்க ப்ரமோஷன்ஸ்க்கு பிராண்ட் பண்ணி வைப்பாங்க அப்போ நிறைய பெண்கள் வந்து பார்க்கும்போது அவங்க குறையெல்லாம் சொல்ல ஆரம்பிப்பாங்க நிறையா இந்த சைல்ட் கவுன்சிலிங்லாம் தேவைப்படும் அந்த மாதிரி விஷயங்களை நான் இறங்க ஆரம்பிக்கும்போது தான் எனக்கு ஒன்றே ஒன்று தெரிஞ்சுச்சு நம்மனால பல விழிப்புணர்வுகள் கொடுக்க முடியும் என்ன மாதிரி சமையலாக நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன் என் வாழ்க்கையிலனா ஒரு நாள் ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டு வாழ்வேன் யார்கிட்டயே போய் இந்த மாதிரி என் கையில் இந்த மாதிரி ஆயிருச்சு சரியாக இருக்கும் கொஞ்சம் டைம் ஆகும் அப்படின்னு நான் நினது கிடையாது நிறையா பேர் சில்ட்ரன் கவுன்சிலிங்க்கு வருவாங்க ஃபேமிலி கவுன்சிலிங்க்கு வருவாங்க வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு சில வேற மாதிரியான செக்ஷுவல் பிரச்சனைகளாக வச்சுக்கிட்டும் வருவாங்க ஸோ அந்த மாதிரியான இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வந்து கவுன்சிலிங் கொடுப்போம் இது எதுவுமே நாங்கள் ஃபீஸ் வாங்கினது கிடையாது யூ தமிழ் பாவை நேயர்களுக்கு வணக்கம் இன்னைக்கு நம்ம யார பாக்க போறோம்னா மிஸ் தமிழ்நாடுங்க அவங்க மிஸ் தமிழ்நாடு மட்டும் கிடையாது ஒரு சிறந்த பொறியாளர் அப்படிங்கிற ஒரு பட்டம் வாங்கியிருக்கிறாங்க நிறைய ஏழை எளிய மக்களுக்கு அவங்களோட சொந்த காசுல நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க அப்துல் கலாம் தான் எனக்கு ரோல் மாடல் அப்படின்னு சொல்லி அவர் கனவை நிறைவேற்ற அளவுக்கு வந்து இருபத்தஞ்சு லட்சத்துக்கு மேற்பட்ட மரக்கன்றுகள் நட்டிருக்கிறாங்க இவங்கள இவங்களை பத்தி நான் சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போவேன் அவங்க வாயாலேயே அவங்க எல்லாம் என்னென்ன பண்ணியிருக்காங்க அது மட்டும் இல்லைங்க கண்ணழகி கூந்தலகி அப்படிங்கிற அவார்ட்ஸ் எல்லாம் வாங்கிருக்கிறாங்க பாவை நேரர்களுக்கு இது ஒரு புதுசான விஷயமா தான் இருக்கும் ஸோ அவங்க கிட்ட போய் பேசி அவங்க என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சிக்கலாம் வாங்க வணக்கம் மேம் வணக்கம் மேம் உங்களை பத்தி நிறைய விஷயம் கேட்டிருக்கோம் இதுல ரொம்ப முக்கியமா ரொம்ப பிடிச்ச விஷயம் அப்படின்னு பார்த்தா பரதநாட்டியம் பரதநாட்டியத்தில் நீங்க வேற லெவல்ல நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கீங்க ஸோ அதுலயுமே நிறைய அவார்ட்ஸ் வாங்கியிருக்கீங்க உங்க வீட்டில் அவார்ட்ஸ் வைக்கிறதுக்கு எப்படி மேம் ஒரு எப்படி ஷோகேஸ் மாதிரி இருக்கா இல்லை ரூவே ஃபுல்லப் பண்ணி வச்சிருக்கீங்களா இல்லை ஒரு ஹாலே ஃபுல்ல பண்ணி வச்சிருக்கீங்க ஒரு உண்மை சொல்லணுன்னா உங்களுடைய பேட்டியில தான் நீங்க எடுத்த உடனே பரதநாட்டியம் ஒரு ஓ பரதம் கலைஞரா அப்படின்னு சொல்லிட்டு அதிகமா எல்லாரும் மிஸ் தமிழ்நாட பத்தி பட் எடுத்த உடனே நம்மளுடைய அந்த கலையை பத்தி நீங்க கேட்டதே எனக்கு ரொம்ப சந்தோஷம் பரதநாட்டியம் அப்படின்றது என் அம்மா ஒரு பரதநாட்டியம் டான்ஸர் எனக்கு பரதநாட்டியம் அதோட மோகினி ஆட்டம்ன்றது எக்ஸ்பர்டைஸ் நானு பட் நம்ம படிப்பெல்லாம் ஐடி துறையில போகும்போது பெருசா அதுக்கான ஒரு வாய்ப்புகள் கிடைக்கல அப்படின்னாலும் ஸ்வீடன் நாட்டில் உள்ள வேர்ல்டு ட்ரேட் சென்டர்ல நிறைய தமிழ் சங்க மேடைகள்ல ஆடி இருக்கேன் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு மேல எனக்கு வாய்ப்பு கிடைக்கல அதுக்கப்புறம் இந்த வருஷம் மார்ச் தான் ஒரு சித்திரை விழாவுக்கு கோயில்ல ஒரு பெர்ஃபார்மென்ஸ் பண்ணேன் அடுத்த பெர்ஃபார்மன்ஸ் வந்துட்டு நவம்பர் மந்த்து பிளான் பண்ணிட்டு இருக்கோம் அது ஒரு இந்தியன் டான்ஸ் ஃபெஸ்டிவல்ல பிளான் பண்ணிட்டு இருக்கோம் நீங்க ஒரு பரதம் பரதத்துல வந்து நிறைய விஷயங்கள் கத்துக்கீங்க உங்க அம்மா வருது ஒரு பரதநாட்டிய டான்ஸ்னு சொல்றீங்க சோ நீங்க யாருக்காவது கத்துக் கொடுத்துருக்கீங்களா உங்களுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க தெரியல எனக்கு அதுக்கான வாய்ப்பே எனக்கு கிடைக்கல சார் அம்மா ஸ்டூடண்ட்ஸ் அம்மா வந்து யாருக்காவது சொல்லி கொடுத்துருக்காங்க அம்மா வந்துட்டு ஹவு ஹவுஸ் ஒய்ஃப் இப்போ இந்த காலத்துல நம்ம இதை நீங்க ஈஸியா பேசுறீங்கல்ல அந்த காலத்துல பரதநாட்டியம் ஆறு சம சமுதாயம் வந்துட்டு அந்த பெண்களை கூத்தாடிகள்னு சொல்லக்கூடிய காலகட்டம் அது அப்போ என்னுடைய அம்மா கல்யாணத்துக்கு அப்புறம் இல்லத்தரசியா அந்த மாதிரி ஆனதுக்கு அப்புறம் ஸ்டூடெண்ட்ஸை வச்சு கத்துக் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியான இப்பத்த அந்த ஒரு ஃபார்வர்ட் சொசைட்டி அப்ப இல்ல அதனால அதுக்கான வாய்ப்பு என்னுடைய தாயாருக்கும் கிடைக்கல சோ எல்லா பெண்களுக்கும் ஒரு விஷயம் நீங்க சொல்லிட்டே இருக்கீங்க பெண்களுக்கு ரொம்ப முக்கியம் அழகு கிடையாது படிப்பு தான் படிப்பு தான் உன்னோட வாழ்க்கையை மாற்றும் படிப்பு தான் உனக்கு எல்லாமே பண்ணும் அப்படிங்கிற விஷயம் நீங்க எத்தனை மேடை ஏறி இருக்கீங்களோ அத்தனை மேடையிலையுமே சொல்லியிருக்கீங்க காசு பணம் இருக்கோ இல்லையோ உங்ககிட்ட படிப்பு இருந்தா உன்னோட வாழ்க்கையே மாறும் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்க ஸோ அதையே எல்லாருக்கும் அந்த விஷயம் மட்டும் சொல்லிட்டே இருக்கீங்க இப்போ நானே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தமிழ்நாட்டு அழகி பட்டம் எல்லாம் வாங்கிட்டு துறையை நோக்கியே முழுக்க தொழிலா போகல ஒருவேளை ஏதாவது ஹாபியா வாய்ப்பு கிடைச்சிருந்தால் போயிருக்கலாம் பட் அதுலயும் எனக்கு விருப்பம் இல்லை படிப்பு அப்படின்றத அறிவு சார்ந்து நீங்க அறுபது வயசு ஆனாலும் எழுபது வயசு ஆனாலும் அஞ்சு வயசு ஆனாலும் அறிவு தான் உங்களுக்கு உதவுங்க உங்களுடைய அழகு அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா மனசு இருக்கணுங்க உடல் அளவுல உள்ள அழகுன்றதுனால அவங்க ஒரு பெரிய சக்சஸ்ஸா ஆயிடுவாங்க அப்படிலாம் கிடையாது இன்னொன்னு பெரிய பெரிய நடிகைகள்லாம் நடிகையா இருக்காங்கன்றதுனால அவங்க எல்லாம் அழகான கிடையாது அதுல வந்துட்டு பல விஷயங்கள் இருக்கு பல அழகான கிளி பசங்க பொண்ணுகள்லாம் இருக்கிறாங்க அவங்கலாம் பெரிய நடிகையா இருக்க வாய்ப்பும் கிடைக்கல படிப்பு இருந்ததுன்னா எப்படினாலும் பொழிச்சுக்கலாம் ஒரு பெண் அப்படின்றது தான் என் சொல்லும்போது சொல்லும் மேம் இந்த கேள்வி வந்தது உலக இந்தியாவே திரும்பி பார்க்குற அளவுக்கு வந்து பொறியியல் அதாவது இன்ஜினியரிங் படிப்புல வந்துட்டு நீங்க நிறைய அவார்ட்ஸ் வாங்கியிருக்கீங்க அதை பத்தி மக்களுக்கு ஒரு தெளிவான விளக்கம் அதாவது எப்படின்னாக்க எனக்கு டெக்னாலஜி எனக்கு ரொம்ப பிடிக்கும் நான் ஆரம்பத்தில் ஒரு ஜாவா டிசைனராக தான் நான் ஜாயின் பண்ணேன் எடுத்தோடனேயே ஆன் கேம்பஸ் என்னை எரிக்சன் கம்பெனி தான் என்னை எடுத்தாங்க உடனே எனக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃப்ளைட் ட்ரிப்பே இன்டர்நேஷ்னல் ட்ரிப்பு குரோவேஷியா யூரோப்புங்க அதுக்கப்புறம் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா யூரோப்லேயே அதிகமாக டெக்னாலஜி ஓரியன்டாக இருந்துகிட்ருந்தேன் எனக்கு கோடிங் ரொம்ப பிடிக்கும் டிசைனிங் ரொம்ப பிடிக்கும் உட்காந்து கேம்ஸ் கிரியேட் பண்ணிட்டு இருப்பேன் டிராஃபிக் லைட் சிஸ்டம் கிரேட் பண்ணிட்டு இருப்பேன் பேரோல் டிசைனிங் கிரேட் பண்ணிட்டு இருப்பேன் அதை எப்படி ஆட்டோமேட் பண்ணுறதுன்னு கிரியேட் பண்ணிட்டு இருப்பேன் என்னை சுற்றி இருக்க நண்பர்கள்லாம் என்ன வந்துட்டு ஜாம்பின்னு கூப்பிடுவாங்க ஏன்னா உனக்கு வந்துட்டு ரொமான்ஸ் இல்லை கெமிஸ்ட்ரி இல்லை எப்போ பார்த்தாலும் கோடிங்னு வாங்க ஆனால் எனக்கு அதுதான் வந்துட்டு பிடிச்சிருக்குங்க இன்னொன்று டெக்னாலஜியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உள்ளே போயிட்டு நீங்கள் டெக்னாலஜி லீடர்னு நீங்கள் பெருமையாக சொல்லிக்கணும் அப்படின்னா டெக்னாலஜியை மாற மாற அதை நீங்கள் கத்துக்கிட்டே இருக்கணும் கத்துக்கிட்டே இருக்க இருக்க நம்ம பல விஷயங்கள் வந்துட்டு நம்மள கண்டினியூஸா நம்மள இம்ப்ரூவ் பண்ணிட்டு எப்படி உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வருது சோ ஒரு விஷயம் கத்துக்கிறது நான் தொடர்ந்து பார்த்தா டான்ஸ் படிப்பு ஏழைங்களுக்கு ஹெல்ப் பண்ணனும் சோ சுத்தி இருக்கிற விஷயம் பார்க்கணும் எங்களை மாதிரி சேனல்ஸ்க்கு இன்டர்வியூஸ் கொடுக்கணும் நிறைய விழாக்களுக்கு நீங்க ஜட்ஜா போகணும் சோ எப்படி தொடர்ந்து விஷயம் பண்ணி அதாவது எப்படி நாங்க ப்ரியாரிட்டி எப்படி நம்ம வந்துட்டு சிஸ்டமேட்டிக்கா ஹேண்டில் பண்றோம்ன்றது ப்ரொஃபஷனல் லைஃப் வேறங்க நம்மளுடைய ஒர்க் அது எப்பொழுதுமே இம்பாக்ட் பண்ணக்கூடாதுங்க ஃபேமிலி லைஃப் நிறையா பேருக்கு என் பர்சனல்ஸே தெரியாது எங்கே யார் இருக்காங்க என் ஃபேமிலி மெம்பர்ஸ்னே தெரியாது அது தனி சோசியல் லைஃப்ன்றது தனி கான்டாக்ட்ஸ் பில்ட் பண்ணுறது இப்போ நீங்களாக பாருங்கள் சோசியல் லைஃப் பேசுகிறோம் கருத்துகள் பரிமாறுறோம் புரியுதுங்களா இது சோஷியல் லைஃப் சர்வீஸ் லைஃப்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா அது தனி இப்போது ஒரு சின்ன எக்ஸாம்பிள் ஒரு ஃபிலாசர்ன்ற முறையில் நான் சொல்கிறேன் சக்சஸ்ஃபுல்லான ஆட்கள் எல்லாருமே ஒரே துறையில் அப்படியே பெருசாகி சக்சஸ்ஃபுல்லாக இருக்காங்கன்னா இல்லை ஒரே துறையை கான்சென்ட்ரேட் பண்ணுவாங்க அதில் சக்ஸஸ் ஆவாங்க ஆனால் அவங்களுடைய எனர்ஜி இருக்குது பார்த்தீங்களா ரொம்ப வந்துட்டு டைனமிக்காக இருக்கும் நிறைய கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் வச்சுருப்பாங்க டாப் லெவலில் எந்த சக்ஸஸ்ஃபுல் ஒரு பிஸ்னஸ் மேனோ இல்லை சக்ஸஸ்ஃபுல் என்டர்பிரனர் யாருனாலும் நீங்கள் பார்த்தீங்கனாலும் ஒரு ஒருத்தர் ஒன்றா ஸ்போர்ட்ஸ் மேனாக இருப்பாங்க ஹாபி ஏன்னா ஒருத்தர் எனக்கு கோல்ஃப் விளையாடணும் அப்படின்னு பிடிப்பாங்க சிலருக்கு வந்துட்டு கார் ரேசிங் அப்படின்னு சொல்லுவாங்க கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் அதிகமாக இருக்க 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 தான் ஒருத்தர அபிஷியலா அவங்க ப்ரொஃபஷனல் இப்ப நிறைய சீனியர் ஆஃபீஸர் ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் அவங்களுக்கு இன்னொரு ஃபேஸ் இருக்கும் ஏதாவது விளையாடுவாங்க ஸ்கிரிப்ட் எழுதுவாங்க இல்ல ஏதாவது பாடுவாங்க கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் நம்ம பெர்ஃபார்மன்ஸை எப்பொழுதுமே மேம்படுத்தும் அப்படி இருக்கும்போது இந்த டெக்னாலஜி அப்படின்ற ஒண்ணு நீங்க சொன்னீங்க பாருங்க டெக்னாலஜியை ஃபோக்கஸ் பண்ணி போனாலும் அது என் வாழ்வாதாரம் தான் ஆனால் இந்த வாழ்வாதாரத்துக்கு சப்போர்ட்டிவா கொடுக்கக்கூடிய மற்ற சிஸ்டம்ஸ்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் நம்மளுடைய இன்ட்ரெஸ்ட் அதை சிஸ்டமேட்டிக்கா ஹேண்டில் பண்ணோம்னா டைம் மேனேஜ்மெண்ட் ஒரு ப்ராப்ளமே கிடையாது நிறையா விருதுக்கு சொந்தக்காரங்க நீங்கள் ஸோ விருது அப்படின்னு சொன்னாலே விருதுக்கு பக்கத்தில் வந்து நம்ம ஸ்ரீபா மேம் பேர் வச்சுக்கலாம் ஸோ எப்படி மேம் அந்த மிஸ் தமிழ்நாடுக்குள்ள வரணும் எப்படி நீங்கள் அந்த இடத்துல வந்து நிறைய விஷயம் டேக்கிள் பண்ணியிருப்பீங்க அந்த இடத்துல ஒரு தமிழ் பொண்ணு அந்த இடத்துல வந்து நிற்கணும்னா அது ரொம்ப பெரிய கஷ்டம் என்னென்ன ஃபேஸ் பண்ண நீங்கள் கஷ்டங்களை ஃபேஸ் தமிழ்நாடுனாலே அதிகமாக தமிழ் பொண்ணு வந்து நிற்பாங்க ஓகேங்களா எனக்கு வந்துட்டு இது ஒரு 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 ஆக்சிடென்ட்லான வாய்ப்புங்க நான் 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 அப்போ அப்போ தான் என்னுடைய ஜாபே இந்தியா இருக்கேன் நபரை பார்க்குறேன் ரோடு சம் செக்கிங்கில் கார்டு ஒருக்கிங் அம்மா நல்லா இருக்குமா இந்த மாதிரி ஆடிஷன் ட்ரை பண்ணி அப்படின்னு கொடுத்துட்டு அந்த அந்த நபர் யார் மகான் யாருன்னு எனக்கு தெரியாதுங்க ஏன்னா அந்த கார்டு கூட இல்லை அந்த கார்ல இருந்தது என்னன்னா இந்த மாதிரி இடத்துல ஒரு ஆடிஷன்றது மட்டும்தான் தெரியாது இட்ஸ் லைக் அ பாம்ப்லெட் அங்கே போன பார்ட்டிசிபேட் பண்ண ஒவ்வொரு ரவுண்டா நான் கிளியர் பண்ணேன் எவ்வளவோ ஜூனியர் ஆர்டிஸ்டுகளா இருந்தாங்க மாடல்ஸ் எல்லாம் இருந்தாங்க பட் ரொம்ப டிட்டர்மினேஷன் இருந்ததுன்னு வைங்க ஒன்ஸ் நீங்க உள்ள நீங்கள் நீங்க தான் ஆகணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க ஜெயிப்பீங்க அந்த டிட்டர்மினேஷன் எனக்கு அதிகமாகவே இருந்தது நிறைய பேர் எனக்கு கத்துக்குட்டியாவே ட்ரீட் பண்ணிருந்தாங்க ஒரு கட்டத்துல ரொம்ப ஸ்கோர் வாங்க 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 எனக்கு கூட இருக்கிறவங்க சப்போர்ட் பண்ணி சொல்லி கொடுத்துட்டு இருப்பாங்களா அதெல்லாம் கூட ஸ்டாப் ஆச்சு அதெல்லாம் மீறியும் என்ன வந்து காப்பாத்தினது ஆட்டிடியூட் ரவுண்டு ஐக்கியூ கேட்வாக் ரவுண்ட் கன்ஜினியாலிட்டி ரவுண்ட் இந்த இந்த மாதிரி பல ரவுண்ட மூலமா அதாவது ஸ்டேஜ் ஆன் ஸ்டேஜ் போறதுக்கு முன்னாடியே எனக்கு தெரியும் நான் தான் டைட்டில் வின்னர் அப்படின்ட்டு நான் ஸ்கோர்ல நான் மேக்சிமமா இருந்தேன் ஒரு விஷயம் இது ஒரு பக்கம் இருக்க வந்து நீங்கள் ஒரு அப்துல் கலாமோட பெரிய ரசிகை அப்படிங்கிற ஒரு விஷயம் கேள்விப்பட்டோம் எப்படி மேம் அவர் மேலே உங்களுக்கு அவ்வளோ ஈர்ப்பு எப்படி ஏன்னா வந்து அவரோட பர்த்டேக்கு வந்து நீங்கள் ராமேஸ்வரத்தில் இருக்கிற இடத்துக்கு நீங்கள் போவீங்க வருஷம் வருஷம் போயிருவீங்க அவருக்காக சில விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கிறீங்க இருபத்தஞ்சு லட்சத்துக்கு மேலே மரக்கன்றுகள் வந்து வச்சிருக்கிறீங்க அவர் என்னோட ரோல் மாடல் அப்படின்னு சொல்லி எல்லா இடங்கள்லேயுமே எல்லா ஸ்டேஜ்லயுமே நீங்கள் சொல்லியிருக்கீங்க அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க மற்றவங்களுக்கு எப்படின்னு தெரியலங்க நான் ஒரு டெக்னோகிரேட் அதாவது தொழில்நுட்பம் சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு மனிதர்னு போது அப்துல் கலாமா வந்துட்டு நீங்களா தலைவராக பார்த்தாலும் எங்களை பொறுத்தவருக்கு ஒரு மிசைல் மேன் ஒரு டெக்னாலஜி ஓரியன்ட் பர்சன் ஸோ அந்த இண்டஸ்ட்ரியில் நான் யாரை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்துல் கலாமா இருந்தார் ஏன்னா ஒரு மிசைல் மேனாக ஒரு டெக்னாலஜி ஓரியன்ட் பர்சனாக இருந்து அவர் எடுத்துக்கூடிய அந்த விஷயங்கள் அதுக்கப்புறம் அவராக ரிசைன் பண்ணுது அவருடைய புத்தகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆக்கப்பூர்வமாக இருக்கும் அவருடைய புத்தகங்கள் படிக்க படிக்க நான் அவருடைய ஃபாலோவர் தான் நான் ரசிகைன்றது கூட வந்துட்டு ஒரு சின்ன வார்த்தை நான் நினைப்பேன் அதுக்கும் மேல அவருடைய சிஷ் மாதிரி மாதிரிதான் நான் அவருடைய கொள்கையில கொள்கையை போராடுறதுக்காக தான் நாங்க எங்களுடைய இயக்கமே யுனைடெட் சமரிட்டன்ஸ் இயக்கமே நாங்க ரன் பண்ணிட்டு இருக்கோம் இதுல என்னன்னா அவருடைய நினைவு நாளும் என்னுடைய நாளும் ஒரே நாள் அப்படின்றதுனால அந்த நாள்ல ஜூலை இருபத்தி ஏழு அந்த நாள்ல என் பிறந்தநாளை கொண்டாடவே மாட்டாங்க கேக் கட் பண்ணுறது அதை எதுவும் பண்ண மாட்டோம் ஏன்னா தான் அப்துல் கலாம் நினைவு நாள்னு ஆனால் நண்பர்கள் அந்த ஒரு நாள்லயும் வந்துட்டு நம்ம நட்பை வந்துட்டு மேம்படுத்தணுன்ட்டு அந்த மாசம் ஆரம்பத்துல இருந்து என் பிறந்தநாளை கொண்டாட ஆரம்பிப்பாங்க அந்த அளவுக்கு அப்துல் கலாம் ஐயாவுடைய மேலவுல பற்றுதல் ரொம்ப அதிகமாச்சு எனக்கு தெரிஞ்சு ரொம்ப வருஷம் ஆச்சு அது அதே நாளில் நான் என்னுடைய பிறந்தநாள் கொண்டாடி அவருடைய புத்தகங்கள்லாம் நான் எழுத இப்ப நான் எழுதிட்டு இருக்கிற புத்தகங்களுக்கு ஒரு ஃபவுண்டேஷனாக இருந்தது கூட அவருடைய வார்த்தைகள் அவருடைய கனவுகள் தான் நான் அதை ஃபாலோ பண்ணுற மாதிரி தான் நாங்கள் எங்கள் இயக்கம் சார்ந்த நிறைய நாங்கள் ரன் பண்ணிட்டு இருக்கோம் இந்த மரக்கன்று நடுதல் அவ அவர் வந்துட்டு ரொம்ப குழந்தைகள் மாணவர்கள் இளைஞர்களை நம்பினாங்க நாளைய சமுதாயம் இளைஞர்கள் கையில்னு நம்பினாங்க அதனால அதிகமாக நாங்கள் ஃபோகஸ் பண்றது இந்த மாதிரி யங்ஸ்டர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் அந்த சில்ட்ரன் கேன்சர் பேஷண்ட்ஸ் அதுக்கப்புறம் குழந்தைகளுடைய படிப்பு ரிலேட்டடான விஷயம் அந்த மாதிரி அவருடைய ட்ரீம்ஸ் அதிகமாக கொள்கைகளை ஃபாலோ பண்ணணுன்ற மாதிரியே எங்களுடைய லைஃப் ஆயிடுச்சு இந்த வருஷமும் அப்துல் கலாம் நிறைவு நாளுக்கு கிராண்டாக ஒரு ஈவெண்ட் பண்ணோம் இப்போ வரப்போற அவருடைய பிறந்த நாளுக்கும் வந்துட்டு வேற மாதிரியான ஒரு சர்வீஸ் ஈவெண்ட்டு நல்ல ஒரு மெகா ஈவெண்ட்டாக பிளான் பண்ணிகிட்ருக்கோம் தெற்காசியாவின் திருப்புமனை அப்படின்னு சொல்லி எல்லாம் அவங்கள சொல்லியிருக்காங்க நோபல் பிரைசஸ்லாம் வாங்கியிருக்கீங்க ஸோ எதுக்கெல்லாம் மேம் வாங்கியிருக்கிறீங்க அதாவதுங்க இது நோபல் பிரைசஸ் அப்படின்னு சொல்கிறது மெயினான இன்னொரு நோபல் பிரைஸ் இருக்குது ஓகேங்களா அது உலக அளவில் இது அது கிடையாது நோபல் சிட்டிசன் அவார்ட் பட் இருந்தாலும் அது நோபல் அவார்டு அப்படின்ட்டு நம்ம நேஷ்னல் லெவலில் கருதப்படக்கூடிய ஒரு விருது அது ஏன் தெற்காசியாவில் இது வந்துட்டு ஒரு திருப்பமுனைன்னு சொன்னாங்கன்னா ஒரே மேடையில் ரெண்டாயிரத்தி ஐநூறு பேத்த பண்ண இது வந்துட்டு இதுக்கு முன்னாடி ஒரே மேடையில ரெண்டாயிரம் பேர்த்த ஐ டொனேஷனுக்கு பிளச் பண்ண வச்சாங்க அந்த ரெக்கார்டை பிரேக் பண்ணி நம்ம நம்ம இந்தியால தமிழ்நாட்டை ரெப்ரசென்ட் பண்ணி அப்துல் கலாம் நிறைவநாள் அன்னைக்கு இது போன வருஷம் நடந்தது ரெண்டாயிரத்தி ஐநூறு பேரை நாலு காலேஜஸ் இருந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க பெரிய விழாங்க அது ஒரு பெரிய விழா ஸோ அந்த ஒரு காரணத்துக்காக அதிகமாக சோஷியல் சர்வீஸ் ஓரியன்ட் ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா மோட்டிவேஷனல் ஸ்பீச் ரிலேட்டட் என்னுடைய மோட்டிவேஷனல் ஸ்பீச்லாம் நிறைய ஸ்கூல் காலேஜஸில் மாணவர்களை ரொம்ப ஊக்கப்படுத்துது அப்படின்னு சொல்றாங்க எனக்கு அதிகமாக டைம் இப்போ வர வரை என்னுடைய ஒர்க் பண்றதை விட அந்த காலேஜஸ் அந்த ஸ்கூல்ஸ் அந்த ட்ரக் அவேர்னஸ் கேம்பெயின் குட் டச் பேட் டச் அவங்களுடைய அஹ் அறிவை மேம்படுத்தக்கூடிய விஷயங்கள் அந்த மாதிரியே என்னை வந்துட்டு கூப்பிட ஆரம்பிச்சாங்க சோ இந்த மாதிரி ஒரு சில காரணங்களுக்காக அதுலயும் என்னன்னா இது ஒரு லிமிட்டுக்கு மேல எப்படி போஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா மாடர்ன் மதர் மதர் ரேசா அப்படின்னு ஒரு அடுத்த கேள்வி அதுவாதான் இருந்தது மாடர்ன் மதத்தரசு அப்படின்னு தான் சொல்லுவேன் நிறைய ஏழை குழந்தைங்களுக்கு ரொம்ப பாதிக்கப்பட்டவர்களுக்கு ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு எப்படி மேம் நம்ம கிட்ட இருந்தாவே இருக்கிறவங்களே நிறைய விஷயம் செய்ய மாட்டாங்க உங்களுக்கு எப்படி இவ்வளவு பேரை தத்துறது இவ்வளவு விஷயங்கள் பண்ணணும் தோணுது அது அது வந்துட்டு பாத்தீங்கன்னா சின்ன வயசுல இருந்தே எனக்கு இருந்தே இருப்புங்க சின்ன வயசுல இருந்தே நிறைய இந்த என்விரான்மெண்டல் ஓரியண்டட் ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் நிறைய பண்ணுவோம் என்விரான்மெண்டல் பீரியட்ஸ் எல்லாம் வரும்போது எனக்கு அது ரொம்ப பிடிக்கும் சோஷியல் சர்வீஸ் எனக்கு அப்ப இருந்தே எனக்கு ஆரம்பிச்சிருச்சு இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய பெண்களுக்கு உதவணும் அப்படின்னு எப்போ வந்ததுன்னா டைட்டில் வின் பண்ணிட்டு சில ஆர்கனைசேஷன்ஸ் ஏன்னா வந்துட்டு அவங்க ப்ரமோஷன்ஸ்க்கு பிராண்ட் பண்ண வைப்பாங்க அப்ப நிறைய பெண்கள் வந்து பார்க்கும்போது அவங்க குறையெல்லாம் சொல்ல ஆரம்பிப்பாங்க நிறைய இந்த சைல்டு கவுன்சிலிங்லாம் தேவைப்படும் அந்த மாதிரி விஷயங்களை நான் இறங்க ஆரம்பிக்கும் போதுதான் எனக்கு ஒன்னே ஒன்னு தெரிஞ்சிச்சு நம்மளால பல விழிப்புணர்வுகள் கொடுக்க முடியும் சம்பாதிக்கிறோம் ஸோ நமக்குன்ட்டு நான் வந்துட்டு ரொம்ப ஃபேமிலி நான் கல்யாணம் பண்ணிட்டு அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணுன்ற மாதிரி இல்லாம சின்ன வயசுல அடாப்டட் சில்ட்ரன்ஸ் எனக்கு இருக்காங்க அப்படியே எனக்கு லைஃப் போயிடுச்சு அப்போ என்னுடைய ஏர்னிங்கில் என்ன ஆகுது அப்படின்னா மக்களுக்கு போகட்டும்னு நினைப்பேன் அது ஒன்று இன்னொன்று எங்க இயக்கமில் எனக்குன்னு போர்ட் டைரக்டர்ஸ்லாம் இருக்காங்க அவங்க ஒவ்வொருத்தரும் என்ன மாதிரிதாங்க அவங்க சம்பாதிப்பாங்க முடிஞ்ச அளவுக்கு அவங்க ஃபேமிலிக்கு பாப்பாங்க ஹெல்ப் பண்ண முடியுமோ ஹெல்ப் பண்ணுவாங்க அந்த மாதிரி பவுண்டேஷன் அப்துல் கலாம் ஃபாலோவர்ஸ்னாலேயே எல்லா டேரக்டர்ஸுமே அப்துல் கலாம் ஃபாலோவர்ஸ் ஒவ்வொரு உறுப்பினர்களுமே வந்துட்டு அப்துல் கலாம் உடைய ஃபாலோவர்ஸ் அதனால எல்லாம் கையில அஞ்சு தான் வச்சிருப்பாங்க பாக்கெட்ல அந்த அஞ்சு ரூபாவை எடுத்துக் கொடுப்பாங்க எங்க இயக்கத்தை சார்ந்த தன்னார்வலர்கள் அந்த மாதிரியான ஒரு இயக்கத்தை நான் உருவாக்கும் போது எனக்கு சில விஷயங்கள் ஈஸியா இருந்தது இவங்களுக்கு வந்துட்டு உதவுறதுக்கு உதவுறதுன்றது கரெக்டான வார்த்தை இல்லைன்னு நினைப்பேன் அது நம்மளுடைய பொறுப்புங்க ஸோ அந்த பொறுப்பை நிறைவேற்றுறதுக்கு எனக்கு உபயோகமா இருந்தது நான் கரெக்டா ஒரு இயக்கமா அதை அதை சார்ந்த ஒரு சர்க்கிளை ஃபார்ம் பண்ணது தான் மேம் அது ஒரு பக்கம் இருக்க சில பேர் வந்து ஹெச்ஐவி இருந்தாவே உங்களுக்கு ஹெச்ஐவிலாம் இருக்குப்பா அப்படி சொல்லி ஒதுங்கி யார் எப்படி போனால் என்ன அப்படி சொல்லி ஒதுங்கி தான் பார்த்துருக்கோம் அந்த ஹெச்ஐவியால் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நீங்கள் வந்துட்டு அவங்க அவங்க தேவைகளுக்கு யாருக்கிட்டே போய் நாடி நிற்கக்கூடாது அவங்களே எல்லாமே பூர்த்தி பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக அவங்களுக்கு நிறைய வேலை வாய்ப்புகள் அவங்களுக்கு நிறைய தொழில் சொல்லி கொடுத்துருக்கீங்க அவங்களா சொந்தமாக நிறையா விஷயங்கள் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி குழுக்கள் அமைச்சு நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க அதை பற்றி கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள் அதாவதுங்க நாங்கள் ஹெச்ஐபி பாசிட்டிவ் விமனை ஃபோக்கஸ் பண்ணது காரணமே இப்போ நீங்கள் சொன்னதுக்கு தான் கேன்சர் பேஷண்ட்ஸ்னா அதுக்கு உதவுறதுக்கு பல என்ஜிஓஸ் முன் வராங்க ஹெச்ஐஏ பாசிட்டிவ் அப்படின்னும் போது அவங்க வந்துட்டு முழுக்க சமூகத்துல தளி வைக்கப்பட்டவங்க அதில் பாதிக்கப்பட்ட பெண்கள் இப்போவே வேறு நோயில் பாதிக்கப்பட்ட பெண்கள் கூட வெளியே வந்த சமுதாயத்தில் நான் இந்த மாதிரி ஆளாக்கப்பட்டேன் அப்படின்னு உதவியை எடுத்துப்பாங்க ஆனால் ஹெச்ஐவியில் பாதிக்கப்பட்ட அந்த விமன் அவங்க இந்த பிரச்சனையில் இருக்காங்கன்னு சமுதாயத்தில் சொல்கிறதுக்கே ரொம்ப வைக்கப்படுவாங்க அந்த மாதிரி சூழ்நிலைகளில் அவங்களுக்கு உதவுறதுக்கு யாராவது இருக்கணும் அப்படின்றது தான் அதனால எங்க இயக்கத்துல அதுக்குன்னு ஒரு தனி டிபார்ட்மெண்டே இருக்குங்க சில டாக்டர்ஸோட டை அப் எல்லாம் வச்சுட்டு இருக்கோம் ஒவ்வொரு வருஷம் ஒரு குறிப்பிட்ட நம்பர் ஆஃப் ஹெச்ஐபி பாசிட்டிவ் விமென் பேஷண்ட்ஸ நாங்க வந்துட்டு அடாப்ஷன் மாதிரி பண்ணிடுவோம் அவங்க லைஃப மேம்படுத்துறதுக்கு நமக்கு என்ன தேவை அவங்களுடைய ஷெல்டர் ஓரளவு நாங்க வந்துட்டு அரேஞ்ச் பண்ணிடுவோம் அதுக்கப்புறம் அவங்க இண்டிபென்டென்டா இருந்து அவங்களை பாத்துக்கிறதுக்கான ஃபார் எக்ஸாம்பிள் சிலர் டெய்லரிங் விரும்புவாங்க சிலர் வந்துட்டு ரங்கோலி எனக்கு போட பிடிக்கும் அப்படின்னு அப்ப அது ரிலேட்டடாக அவங்களுக்கு எப்படி வாழ்வாதாரம் கிரியேட் பண்ணி தரணும் அப்படின்ற மாதிரி பாப்போம் சிலர் வந்து பாத்தீங்கன்னா எம்ப்ராய்டரி பிடிக்குன்னு நிறைய ஆர்டிஃபிக்ஸ் ஹேண்ட் எல்லாம் பண்ணக்கூடிய சில பெண்கள் பார்க்க எளிமையான பெண்களா இருப்பாங்க நிறைய திறமை இருக்கும் நிறைய ஆசைகள் இருக்கும் கொஞ்சம் ஊக்கப்படுத்தினா அதில் அவங்க பய பெருசாக சாதிப்பாங்க அந்த மாதிரியான விஷயங்கள் நாங்க ஒவ்வொரு வருஷமும் எடுத்து இவ்வளவு பெண்கள்னு எடுத்து மும்முரமாக அவங்கள கான்சென்ட்ரேட் பண்ணி வருஷம் முடியும் போது அப்படியே நாங்க அவங்கள விட்டு விலகுவோம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா அவங்க அந்த ஒரு ரெடி ஆயிட்டாங்க அப்படின்ற அந்த இலக்குன்றதுனால ரொம்ப வேக வேகமா எங்க டீம் ஆப்ரேட் பண்ணிக்கிட்டே இருப்போம் இன்னொரு விஷயம் என்ன கேட்கணும் உங்ககிட்ட எத்தனை இயக்கங்கள் இருக்கு மேம் ஸோ நிறைய பார்க்க போயிட்டே இருக்கு கணக்கில்லாத இயக்கங்கள் போயிட்டு இருக்கு ஒரே ஒரு ஃபவுண்டேஷன் யுனைடட் சமாரிட்டன்ஸ் இந்தியா ஃபவுண்டேஷன் இதெல்லாம் நாங்கள் குழந்தைகளுக்கு தனியாக நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம் பெண்கள் குழந்தைகள் பெண்கள்னு சொல்லும்போது எஜுகேஷன்றது ஒரு தனி கேட்டகரியில வருது மெடிகேஷன்ஸுன்றது தனியாக அதாவது பாதிக்கப்பட்டவங்க கேன்சர் பேஷண்ட்ஸ் ஹெச்ஏபி பாசிட்டிவ்னு தனியாக போயிட்டுருக்குது அதை தவிர்த்து சைக்காலஜி கவுன்சிலிங்னு ஒரு தனி டிபார்ட்மெண்ட் இருக்குது நிறையா பேர் சில்ட்ரன் கவுன்சிலிங்க்கு வருவாங்க ஃபேமிலி கவுன்சிலிங்க்கு வருவாங்க வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு சில வேற மாதிரியான செக்ஷுவல் பிரச்சனைகளாக வச்சுக்கிட்டு வருவாங்க ஸோ அந்த மாதிரியான இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் வந்திரு கவுன்சிலிங் கொடுப்போம் இது எதுவுமே நாங்கள் ஃபீஸ் வாங்கினது கிடையாது நிறையா பேர் அதாவது ஓபன் அவுட் பண்ணி நம்ம யார்கிட்ட நம்பி பேசலாம் அப்படின்னு தெரியாத அந்த அந்த மாதிரியான மக்களுக்கு நம்ம ஒரு விழிப்புணர்வு குடுக்கணும்ன்றதா இதெல்லாம் பண்றோம் அப்ப நிறைய பேர் ஓபன் அப் பண்ணி பேசுவாங்க நிறைய சூசைட்ஸ் நடக்கிறதுக்கு காரணம் கரெக்டான கவுன்சிலிங் கரெக்டான நபர்னால கரெக்டான ஒரு நார்மலா ஒரு ஒரு ஃபேமிலில ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லி போனாவே வந்து காசு வாங்கிட்டு தான் அந்த ஃபேமிலி ப்ராப்ளம்க்கே பேசுவாங்க சோ நீங்க இந்த மாதிரி எந்த விஷயத்துக்குமே காசு வாங்குறது கிடையாது உங்களோட சொந்த பணம் தான் யாராவது ஒரு விஷயம் பண்ணணும்னா யாரும் உதவி செய்வாங்கப்பா பின்னாடி ஆள் இல்லாமல அதெல்லாம் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு பேச்சும் ஒரு பெண்ணா நீங்க அதை ஃபேஸ் பண்ணிருப்பீங்க ஃபேஸ் பண்ணாமலாம் எந்திருக்க மாட்டீங்க அதான் நான் ஃபேஸ் பண்ணத நீங்க நம்பவே மாட்டீங்க அத நீங்க பேசுனதுக்கு நான் குறிக்கிட்டேன் நான் வந்துட்டு ரொம்ப கோடிக்கணக்கில் பணம் சம்பாதிக்கிறேன்ட்டு இல்லை நான் அப்ராட்லேருந்து இருந்து இங்க வந்த உடனே என்னுடைய கோடிக்கணக்கான பணத்தை நான் அப்படியே வந்துட்டு நான் சேரிட்டி கொடுத்த நபர் அது வந்துட்டு எல்லாமே வித் எவிடன்ஸோட பார்த்துருப்பாங்க அதுக்கப்புறம் நமக்கு இருக்கக்கூடிய விஷயங்கள் ஒரு வீடு இது இது போதும் அப்படின்னு இருக்கும்போதும் நான் பாதிக்கப்பட்டேன் இங்க உள்ள ஒரு மாஃபியானால ஹராஸ் செய்யப்பட்டு அதையும் ஃபோர்ஜரி பண்ணி கையில ஒண்ணுமே இல்லாம இதெல்லாம் வந்துட்டு ஒரு தனி ஹிஸ்ட்ரிங்க அதாவது எப்படின்னா அந்த மாஃபியா அந்த என்ஆர்ஐசியே டார்கெட் பண்ணி அவங்களுடைய சொத்துக்களை எடுக்கிறது அப்படின்ட்டு இருக்கக்கூடிய இருக்கிறதையும் கையை விட்டு போயிருக்கு ஒரு கட்டத்தில் என்ன ஆகுனா நான் யார்ட்டையும் போய் நிற்கிற ஆளும் கிடையாது உடம்பு முடியாமல் போச்சு நீங்கள் ஒர்க் பண்ணலை அப்படின்னா நீங்கள் ஒர்க் பண்ணாதான் வாழ்வாதாரம் நீங்கள் ஒர்க் பண்ணலைன்னா எப்படி வாழ்வாதாரம் உடம்பு முடியாமல் போயிடுது கையில் இருக்கிறது எல்லாமே போயிருக்கு என்ன மாதிரி சமையலாக நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன் வாழ்க்கையிலனா ஒரு நாள் ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டு வாழ்வேன் யாருக்கிட்டேயே போய் இந்த மாதிரி என் கையில் இந்த மாதிரி ஆயிடுச்சு சரியாக இருக்கும் கொஞ்சம் டைம் ஆகும் அப்படின்னு நான் நினைதை கிடையாது அதனால நீங்க வந்துட்டு பாக்குறது பேசுறது ஏதோ நிறைய பண்றாங்க சர்வீஸ்ன்னு அது ஓரியன்டா பேசுறீங்களே தவிர்த்து இதுக்கு பின்னாடி பல அழுகை இருந்திருக்கு இருக்கிற நிறைய பேர் சொன்னாங்க நீ வந்துட்டு கோமாலிம்மா கோடிக்கணக்கெல்லாம் சம்பாரிச்சு எல்லா சமுதாயத்துல குடுத்துட்டு இப்ப ஒண்ணுமே இல்லாம இருக்கிறியே அப்படின்னு சொந்தக்காரங்க எல்லாம் வந்துட்டு ரொம்ப வந்துட்டு என்ன ஏளனமாலாம் பேசுவாங்க அவ்வளவு நீ குடுத்துட்டு இப்ப ஒண்ணுமே இல்லாம இருக்கிறியம்மா சாப்பாடுக்கே இல்லாம இருக்கிறியம்மா அப்படின்னு தான் வந்துட்டு சொல்லுவாங்க அது எதையுமே பாதர் பண்ணல உயிர் வாழணும் உபயோகமாக உயிர் வாழணும் தற்காலிகமாக நம்ம நிலமை எப்படியா அதை ஏற்றுக்கலாம் அப்போ அந்த நிலமையில இருக்கக்கூடிய மக்களை என்னால் ஈஸியாக புரிஞ்சிக்க முடியும் நான் பாண்ட் வித் சில்வர் ஸ்பூனோ பாண்ட் வித் கோல்ட் ஸ்பூனோ கிடையாதுங்க கஷ்டப்பட்டு தான் என் பொசிஷனை ரீச் பண்ண இப்போவும் நான் வந்துட்டு என்னுடைய ஹார்ட் ஒர்க்கில் தான் நான் வந்துட்டு வாழ்ந்துட்டு இருக்கேன் என் வாழ்வாதாரம்ன்றது யாரும் நம்பியும் இல்லை என்னுடைய ஹார்ட் ஒர்க் நான் உழைக்கலை அப்படின்னா எனக்கு வாழ்வாதாரம் இல்லை ஸோ மனிதர்களுக்கு நிறையா விஷயம் இருக்கீங்க அது மாதிரி வாயில்லாத ஜீவன்களுக்கும் நிறையா விஷயம் பண்ணிகிட்டு இருக்கீங்க ஸோ அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் நான் பேசிக்கலி ஒரு பெட்ல வருங்க அது இப்பவும் என்னுடைய சொந்தக்காரங்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்க நான் சின்ன வயசில் தொட்டியில் குழந்தையா இருக்கும்போது நான் குழந்தையா இருக்கேன்னா என்னை சுற்றியும் அவ்வளோ பூனைக்குட்டிகளாம் நான் வளர்ந்த சர்க்கிளே அப்படின்னா பூனைக்குட்டிக நாய்க்குட்டிக அதுவும் நான் வளர்ந்ததெல்லாம் கிராமம்னு வைங்களேன் அந்த மேட்டுப்பாளையம் சைடுங்க இந்த கோயம்புத்தூர் அங்கெல்லாம் பார்த்திங்கன்னா கோழிகள்லாம் வளர்த்துவோம் நிறையா பண்ணைகள்லாம் இருக்கும் ஆட்டு மந்தைகளாக இருக்கும் அப்போ நிறையா நம்ம இந்த மாதிரி பெட் அனிமல்ஸ் ஓரியன்டாகவே அப்படியே வளர்ந்து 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 நம்ம ஒரு மெச்சூரிட்டி வரும்போது நம்ம கண்ணு முன்னாடி நிறையா ஸ்ட்ரே அனிமல்ஸ் பாதிக்கப்படுது ஆனால் அதை பார்க்குறதுக்கு ஆளே இல்லை அப்படின்னும் போது கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளால முடிஞ்சதை பண்ணலாம் இருந்து அப்படியே அது காலேஜ் டைம்லருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக பண்ண ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் ஒரு ஆரம்பிச்சதுக்கு ஆரம்பித்ததுக்கப்புறம் அதை கொஞ்சம் பெரிய லெவலில் நம்ம செய்யணும் அப்படின்ட்டு அந்த ஒரு தான் அதில் நாங்கள் இறங்கி அதை நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம் பட் இன்னும் அதில் சக்ஸஸ்ஃபுல்லாக நாங்கள் பண்ணுறதுக்கு இன்னும் பல இலக்க தாண்டி நாங்கள் போயிட்டு தான் இருக்கோம் அதுக்கான கரெக்டான டைம் வரணும்னு பார்க்குறோம் உங்களை பற்றி சொல்லிக்கிட்டே போனோம்னா நீங்கள் வந்து ஒரு பரதநாட்டிய டான்சர் ஒரு எழுத்தாளர் ஒரு தத்துவவாதி ஒரு சீர்திருத்தவாதி அப்படி நிறைய விஷயம் சொல்லிகிட்டே போகலாம் இன்னொரு விஷயம் என்னென்னா வந்து சில பேர் இப்போது சில பேர் அவங்க கண்ண தானம் பண்ணுறாங்க அவங்களோ அவங்க இறந்ததுக்கு அப்புறம் தான் அதெல்லாம் செய்ய போகிறாங்க ஸோ அவங்களோட சில விஷயங்கள நான் கொடுத்துருக்கேன் எடுத்து டோனர் டோன் டொனேட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி எழுதி கொடுக்குறேன் நீங்கள் உயிரோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்கும்போதே உங்கள் உடம்பில் இருக்க எல்லா எல்லா விஷயங்களையும் வந்து தானம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்துருக்குறீங்க ஸோ நீங்கள் எல்லாருக்குமே ரோல் மாடல் தான் இந்த விஷயம் வந்து எல்லாருக்குமே ஒரு விழிப்புணர்வை ஏற் ஏற்படுத்துற மாதிரியான ஒரு விஷயம் தான் இருந்தும் வாழ்வேன் இறந்தும் வாழ்வேன் சொல்ற மாதிரி தான் அது எப்படி அந்த மனசு உங்களுக்கு எப்படி வந்தது அது வந்துட்டு என்னன்னா நம்ம மத்தவங்களுக்கு நிறைய விழிப்புணர்வு கொடுப்போம் ரெகுலரா நீங்க ரத்தம் தானே பண்ணுங்க அது இதுன்னு பண்ணும்போது பல பேர் எங்க நீங்க பண்றீங்களா அப்படின்னு கே கேட்க ஆரம்பிச்சாங்க அப்புறம் உண்மைதான் நம்ம சமுதாயத்துக்கு அட்வைஸ் சொல்றது நம்ம அந்த உருட்டுறதெல்லாம் வந்துட்டு ஈஸியா பண்ணிடலாம் ஆனா நமக்குன்னு ஒரு ஃபாலோவர்ஸ் வரணும் ஓகேங்களா இல்ல நம்மளை பார்த்து ஒருத்தர் வந்துட்டு அதை நல்லபடியா பண்ணணும் அப்படின்னா நம்ம அதுக்கு வந்துட்டு ஒரு எடுத்துக்காட்டா இருக்கணும் அப்படின்றத இது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே என் ஃபுல் பாடி டொனேஷனுக்கு நான் எழுதி கொடுத்துருக்கேன் ஸோ நாளைக்கு நான் இல்லை அப்படின்னா என்னுடைய உடம்பு அனிமா ஹாஸ்பிட்டல் கூட வச்சுப்பாங்க அப்படின்றது தான் நான் நினைக்கிறேன் அந்த மாதிரி எழுதி கொடுத்தாச்சு நாற்பத்தைந்து புக்குகளுக்கு மேலே எழுதி இருக்கீங்க எப்படி அந்த ஒரு பழக்கம் வந்தது ஆ சின்ன வயசுலேருந்தே ஓகே என்னுடைய அப்பா வந்துட்டு நல்லா எழுதுறவருங்க ஸோ ஹி ஹாஸ் தட் இது த எஸ் இஸ் ரைட்டிங்கு அவர் சின்ன வயசில் நிறைய புக்ஸ் எல்லாம் எழுதி பண்ணிகிட்டு இருப்பார் நிறைய கவிதைகள் எழுதுவார் அவரை பார்த்துட்டு எனக்கு எழுதுகிற பழக்கம் அதிகமாக இருக்கும் டைரி மணிக்கணக்கா எழுதிக்கிட்டே இருப்பேன் எனக்கு டைரி பத்தாதுங்க ஒரு நாளுக்கு வந்துட்டு இவ்வளவுதான் எழுதணும் அப்படின்னா எழுதுறாள் எழுதுறது அப்படின்றது ரொம்ப மாதிரி ஆயிடுச்சுங்க செமஸ்டர் எக்ஸாம் எழுதுறேன் அப்படின்னாலும் நான் மட்டும் இவ்வளவு பண்டில எழுதுவேன் ஏன்னா காரணம் என்ன ரொம்ப நெரேட்டிவா பிராடா எழுத பிடிக்கும் எனக்கு இப்ப ஒரு விஷயம் ஒருத்தர் கேட்டாங்கடுவீங்க டக்குன்னு ஆமா இல்லைன்னா சொல்ல மாட்டேன் ஒரு இடத்துல இருந்து ஆரம்பிச்சு ஓகேங்களா அது கோர்வையா அது வந்துட்டு கிரியேட்டிவ் மைண்டுக்கு வந்துட்டு கிரியேட்டிவ் மைண்ட்ல உள்ளவங்க எப்பொழுதுமே தான் இருப்பாங்க ரொம்ப நெரேட்டிவா இருப்பாங்க அப்படின்ட்டு அப்ப அதிகமா எழுத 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 எனக்கு அந்த ரைட்டிங் நம்ம வந்துட்டு யோசிக்கிறோம் யோசிக்கிறத நம்ம எழுதலாம் எழுதுறத கரு எழுதுற கருத்துக்கள் நிறைய பேத்துக்கு பிடிக்குது அப்படின்னு போது சரி இதை புத்தகமா வெளியிடலாம்னு ஆரம்பிச்சுது அதுக்கப்புறம் வரிசையா வெளியிட் லெவன் லாங்குவேஜஸ் உங்களுக்கு நிறைய லாங்குவேஜ் தெரியும் நிறைய கழிப்பு எப்படி பதினோரு லாங்குவேஜ் உங்களுக்கு தெரியும் நிறைய கண்ட்ரீஸ் ட்ராவல் பண்ணியிருக்கேன் இது வரைக்கும் ஃபார்ட்டி டூ ஃபார்ட்டி ஃபைவ் கண்ட்ரீஸ் நான் ட்ராவல் பண்ணியிருக்கேன் யூரோப்பில் அதிகமாக நான் ட்ராவல் பண்ணியிருக்கேன் இங்கே நான் இங்கேயே பார்த்தீங்கன்னா நமக்கு நாலு லாங்குவேஜஸ் ஃப்ளூயண்ட்டாக நம்ம ஒவ்வொருத்தருக்குமே ஈஸியாக தெரியும் நீங்கள் அதிகமாக ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அப்ராட்லலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயினான ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்பானிஷ் தெரியுது அப்படின்னா அது ரிலேட்டடாகவே ஆறு லாங்குவேஜஸும் அது ரிலேட்டடாகவே இருக்கும் நீங்கள் மாஸ்டர் பண்ணுறது ரொம்ப ஈஸி ஆனால் அது உங்கள் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கணும் எனக்கு அது ஒரு இன்ட்ரெஸ்ட் புதுசா கத்துக்கணும் கிராஸ் கல்ச்சர்ஸ புரிஞ்சுக்கணும்னு பண்ணுவேன் அப்போ ஒரு கிராஸ் கல்ச்சரை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மொழி தெரிஞ்சுக்கிட்டா அது ரொம்ப சுலபமா இருக்கும் அப்படிதான் நான் வந்துட்டு பல மொழிகள் வந்துட்டு கத்துக்கிட்டேன் கத்துக்கணும்ன்றதுனால இல்லை அந்த இன்ட்ரெஸ்ட் ஆட்டோமேட்டிக்கா அந்த ஃப்ளோலியே மக்களை பார்க்கும்போது அவங்க பேசுற மொழியில நம்ம பதிலுக்கு பேசணும் திக்கி தணரக்கூடாது அப்படின்ற அந்த ஒரு ஆட்டிடியூட்ல நம்ம அந்த நிறைய இன்டர்வியூ பண்ணிருக்கேன் மேம் இத்தனை கேள்விகள் இத்தனை விஷயங்கள் பண்ணிருக்காங்க அப்படிங்கறது தான் இவ்வளவு விஷயம் கேட்டிருக்கோம் மொழிகள் சார்ந்தது எழுத்து எழுத்துக்களை சார்ந்தது சோ சீர்திருத்தவாதி தத்துவவாதி டான்ஸ் ஸோ ஒரு ஒரு ஏழையா இருக்கிறவங்களுக்கு ஒருத்த ஒரு விஷயம் ஒருத்தவங்களுக்கு உதவி செய்யறது தானம் பண்றது உடல் தானம் பண்றது ரத்த தானம் பண்றது நிறைய விஷயங்கள் இத் ஒரே ஆள் கிட்ட ஒரு நிறைய விஷயங்களை வச்சு கேள்வி கேட்டது இதுதான் முதல் முறை இன்னும் நிறைய உங்ககிட்ட பேசணும் தொடர்ந்து பேசுவோம் நன்றி நன்றி